இயேசு கிறிஸ்துவின் நாமத்தினாலே அன்பின் வாழ்த்துக்கள் உங்களுக்கு தெரிவித்துக் கொள்கிறேன். கர்த்தர் உங்களை நித்தமும் நடத்தி அதிசயங்களை காணச் செய்வாராக. இன்றைய நாளுக்குரிய தலைப்பு பார்த்திங்கன்னா வேத வசனம் சங்கீதம் நூற்றி நான்கு முப்பத்தி நான்கு. நான் அவரை தியானிக்கும் தியானம் இனிதாயிருக்கும், நான் கர்த்தருக்குள் மகிழ்வேன் அப்படின்னு சொல்லி இங்கே வசனம் சொல்லப்பட்டிருக்கிறது. நம்ம தியானிக்கிற தியானம் எப்படி இருக்குங்க? இனிதாக இருக்குன்னு சொல்லி இந்த வசனம் சங்கீதக்காரர் சொல்லியிருக்கிறாரு. நாம் கர்த்தரை தியானிக்கும் போது ஒரு இனிதான அனுபவமாக இருக்கும். அது மாத்திரமில்லை, நாம் காலையில் அதிகாலையில் எழுந்து அவரை இயேசுவை சந்திப்பது, அதாவது நாம் ஜெபம் பண்ணும்போது அவர் அவர் வசனத்தை தியானிக்கும் போது ஒரு மகிழ்ச்சியை கொடுக்கும். அது மாத்திரம் இல்லை, இயேசு எப்படிப்பட்ட தேவன் என்று நாம் அறிந்திருக்கிறோம். அதனால் அவருடைய கார் அவருடைய அவரை தியானித்து தியானிக்கும் தியானம் எப்படி இருக்குன்னா, அவரை துதிக்கும் போது அது இனிமையாக ஒவ்வொரு நாளும் காலை வேளையில் இருக்கும். அப்போ பாருங்கள், அற்புதமான தேவனை நம்ம துதிக்கிறோம், ஜெபிக்கிறோம், வேத வசனத்தை நம்ம தியானிக்கிறோம். அப்போ இந்த வேத வசனம் தியானிக்கும் போதுங்க நமக்கு சமாதானம் உண்டாகும். எப்பொழுதும் நீங்கள் சந்தோஷமாக இருக்க தேவனையும் அவருடைய மகத்துவத்தையும் தியானிக்கும் போது உள்ளத்தில் ஒரு பெரிய சந்தோஷம் உண்டாகும். அது மாத்திரம் இல்லை, அதிகாலையில் ஜெபித்து விட்டு நாம் அலுவலக காரியங்களை செல் போவதும், வீட்டு வேலைகள் செய்வதும், படிப்பு காரியமாக இருக்கட்டும், எல்லா மற்ற எல்லா காரியங்களையும் நம்ம காலை வேளையில் ஜெபித்து விட்டு தொடங்கும் போது அது பெரிய ஆசீர்வாதமாக இருக்கும். தினமும் நாம் காலை வேளையில் தேவனை தேடும்போது உள்ளத்தில் ஒரு மகிழ்ச்சி உண்டாகும். எவ்வளோ பெரிய கோடீஸ்வரங்களாக இருந்தாலும் அதெல்லாம் நமக்கு மகிழ்ச்சி இருந்தாலும் இருந்த ஆண்டவரை தேடும்போது மட்டும்தான் அது நித்திய மகிழ்ச்சி நம்ம நம்ம தலைமையில் இருக்கும். அப்போ அப்புறங்க அந்த ஆண்டவரை தேடும்போது நம்மளுடைய துக்கங்கள் மறைந்து போடும் போகும், பிரச்சனை எல்லா சூழ்நிலையும் மாறும். அதில் ஒரு மன மகிழ்ச்சி உண்டாகும் அவரை தேடும்போது. இப்போ இன்றைக்கு நீங்கள் எப்பவும் சந்தோஷமாக இருக்கீங்களான்னு நல்லா யோசிச்சு பாருங்கள். தேவன் நம்மளை எப்பொழுதுமே சந்தோஷமாக இருக்க தான் அவர் அழைத்திருக்கிறார். அவருடைய அவரை தியானிக்கிற தியானம் எப்படி இருக்குங்களா, இன்பமாக இருக்கும்னு சொல்லி வசனம் சொல்லப்பட்டிருக்குது. நம்ம ஆண்டவரை தேடும்போது அதை தியானிக்கும் போது அவருடைய வார்த்தை எப்படி இருக்குங்க, கர்த்தருக்குள் நான் மகிழ்வேன்னு சொல்லி வசனம் சொன்னது போல் நம்ம எப்பொழுதுமே கர்த்தருக்குள் எப்படி இருக்கணுங்க, மகிழ்ந்து சந்தோஷமாக இருக்கணும். அதுதான் ஆண்டவர் விரும்புகிற காரியமாக இருக்குது. அது மாத்திரம் இல்லை, நம்ம ஜெபிக்கலாம். அன்பு இயேசுவே, இந்த வேலைக்காக நன்றி ஸ்தோத்திரிக்கப்பா. ஆண்டவரே, உங்களுடைய பிள்ளைகளை உமது பாதத்தில் அர்ப்பணிக்கிறப்பா. உங்கள் பிள் உங்கள் பிள்ளைங்களை நீங்கள் பொறுப்பெடுத்து நடத்துங்கப்பா. ஆண்டவரே ஆசீர்வதிங்கப்பா. மற்றும் அவங்களுக்கு சந்தோஷத்தை கட்டளையிடுங்கப்பா. ஆண்டவரே அதிகாலையில் எந்திரிச்சு தியானிக்கிற தியானம் இனிதா இனிமையாக இருக்குன்னு சொல்கிற அந்த அந்த உணர்ந்து கொள்ளக்கூடிய நல்ல ஞானத்தை கொடுங்க, அறிவை கொடுங்கப்பா. அந்த இனிமையான அனுபவத்தை கொடுத்து மகிழ்ச்சியை அடைய செய்யுங்கப்பா. கர்த்தாவே, உம்மால கூடாதது ஒன்றும் இல்லைப்பா. எப்பொழுதும் உம்மை நோக்கி நோ கூப்பிடவும் தியா வசனத்தை தியானிக்கவும் அவருக்கு நல்ல ஞானத்தறிவு தந்து வழி நடத்துங்க. முற்றிலும் பொறுப்படுத்தி நடத்துங்கப்பா. இயேசுவின் நாமத்தினால ஜெபிக்கிறோம் பிதாவே, ஆமேன். God bless you.